ரொம்ப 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 பொண்ணு அம்மாதான், ரொம்ப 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 பொண்ணு அம்மாதான். ஆட்டமா தீரோட்டமா பாட்டமா கதிராட்டமா, வெகு நாளாக உண்மைத்தான் எண்ணி நான் எண்ணி நான் ஆடுவேன், சரி ஓடுவேன் நான் சரி ஓடுவேன். ரொம்ப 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 பொண்ணு அம்மாதான், ரொம்ப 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 பொண்ணு அம்மாதான். ஓ
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேண்டும். யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேண்டும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக இழச்சி அன்னையும் சதம் பார்த்து வர வேண்டும் முடிச்சு. கண்ணாலே கட்டி வைக்கவா, என் ஆசாவே கையாலே கொண்டு வைக்கவா, கண்ணாலே கட்டி வைக்கவா, என் ஆசாவே கையாலே பொட்டு வைக்கவா, பூ பக்கம் போல உள்ளந்தா உன்னை வைக்கத்தான் என்ன சொல்லு மன்னவா.
பொன்பான சொல்லி சொல்லி கொண்டாட்டம் போடாதோ, பொன்பான நெஞ்சை அள்ளி திண்டாட்டம் போடாதோ, கண்ணில் என்ன முடிவதில்லவா? தெரியாது நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேண்டும் முடிச்சு. நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேண்டும். நான் உன்னை காணாமல் நூறாக எனக்கு படம் பார்த்து தர வேண்டும். நாளை கட்டி வைக்கவா ராசாவை கையால கொண்டு வைக்கவா? நாளை கட்டி வைக்கவா ராசாவை கையால கொண்டு வைக்கவா? நீராப்பு என்ன தொட்டேனா மாறாப்பு நான் போட வேண்டும் வந்தேனா? பொன்பான சொல்லி சொல்லி கொண்டாட்டம் போடாதோ, பொன்பான நெஞ்சை அள்ளி திண்டாட்டம் போடாதோ.
ஏண்டி நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன், யாருக்குமே பேச மாட்டேன்.
ஏண்டி வந்து வரத்த பேச மாட்டேன் பேச மாட்டேன்றியே, எங்க கிட்ட எல்லாம் பேசாம யாருக்கிட்ட நீ பேச போற?
ஆமா, இதோ உக்காந்து இருக்காரு மாப்பிள்ள.
அவளை எங்க போய் பேச போறேன்?
ஆமா ஏண்டி அவர் என்ன புதுசாவ பாக்குற? ஊரு ஊராதான் பாத்துன்னு வரேன்.
அப்படியா?
ஆமா ஏண்டி?
ஏண்டி உங்களை எல்லாரையும்
ஆமா இங்க பாருடி, எந்த ஊர்லயே பூக்காத மலர் இந்த ஊர்ல எவ்வளோ மலர் பூத்து குலுங்குது பாருடியே.
ஆமாண்டி ஆமாண்டி.
ஆமாண்டி, அதுலயே அந்த மலர் மட்டும் பாரு எவ்வளவு அழகா சிரிக்குது.
ஆ ஏண்டி இங்க பாருடி.
ஆமா என்ன
ஏண்டி அதான் என்னடி மலரு?
என்னடி அதுல என்ன மலர் தெரியல?
தெரியலையே.
அதாண்டி வெள்ளை ரோஜா.
வெள்ளை ரோஜாவா?
ஆமாண்டி.
ஏண்டி அதை பெருக்கின்னு கீழே இறங்கி போகணும்னு வச்சுக்க, அட முள்ளு குத்திருண்டி.
போனா ஏண்டிய குத்தத்துக்கு வேற இடமே கிடையாதா?
ஏண்டி
ஏய் அந்த வெள்ளை ரோஜா பார்த்தாயா எவ்வளவு அழகா வெள்ளை வெள்ளன்னு பார்த்து நம்ம சிரிக்குதுடிய.
பார்த்தா கிட்ட மட்டும் போயிடாடி, முள்ளு குத்திரும்.
ஏண்டி குத்தமா?
ஆமாண்டி.
ஏண்டி குத்துனா ரத்தம் வருமாடியே?
ஏண்டி குத்துனா ரத்தம் வருண்டி.
என்ன அப்படியே சொல்ற?
ஆண்டி
அப்படின்னா எனக்கு குத்துற மலரம் வேணாம், ரத்தம் மலர மலரம் வேணாண்டியா.
அப்படியா?
அதனால அத பாருடி, இதெல்லாம் என்ன மலர் தெரியல? ஏண்டி அந்த மலர்லாம் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதுடியே.
என்ன மலரடி அது?
அதெல்லாம் என்ன மலர் தெரியல?
என்னடி
அதான் குறிஞ்சி மலர்டிய.
குறிஞ்சி மலரா?
ஆமா.
அதாண்டி அவ்வளவு வெள்ளையா இருக்குது.
ஏய் அந்த குறிஞ்சி மலரை பாத்தியா?
குறிஞ்சி மலரா?
பாத்தியா?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்குதுடியா.
உண்மையாண்டி?
அப்படியா?
அந்த மலர்லாம் இழுத்து அப்படி வாயில போடுற மாதிரி இல்ல?
அப்படியா?
ஆமாண்டி, அப்படிதான் ஆசைப்பட்டு போயிட போறேன்.
ஏன்
உன்னை இழுத்து அப்படியே கிணத்துல சாத்துவேன்.
கந்தூர்ல சாஸ்திகம்
ஆமாண்டியா.
ஏன் எங்களுக்கு முன்னாடி நீ போயிடுவாங்க அப்படியா?
ஏய் ஆமா ஏ
இருந்தால் வந்த வேலை விட்டுட்டு ஏன் பந்தகால பிடிப்பானே?
ஆமாண்டி, அழகான நந்தவனண்டி.
அடுத்த நம்ம நந்தவனம் சேர்வது வழக்கம் அல்லவா? எப்படி போக வேண்டும்? சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
எப்படி போக வேண்டியது தெரியுமா? ஆமா ஏண்டி இது என்ன மலரடி?
எது இதுவா?
இதோ இருக்குது பாருடி. ஆமாண்டி.
இது தெரியாது உனக்கு?
தெரியாத
இதுதான் சம்பங்கி மலர்.
சம்பிகை மலரா?
சம்பிங்கியா?
நீட்டா இருக்கும் பாத்தியா?
ஆமா.
பாத்துக்க நீ.
ஏண்டி சம்பிங்க மலர்னா அந்த நீட் நீட்டா குச்சி குச்சா இருக்குமா தானே?
ஏய் ஈசா
ஆமா, எனக்கு என்ன போறீங்க?
ஏண்டி
அந்த குச்சி குச்சி தான் தேடிங்கிறீங்க.
ஏண்டி அந்த சம்பிங்க மலர் பார்த்து என்ன பண்ண போற?
ஏய் வராது.
அது வாசனை வராது, வாடவும் வாடாது.
வராதி.
இன்னொன்னு தெரியுமா?
என்ன மலரு?
மொட்டு பாத்துருக்கீங்களா?
நான் பார்த்தது இல்லடி.
பார்க்கல?
டேய்
ஏண்டி
ஏய் அதுதான் மொட்டு.
ஏண்டி அந்த மொட்டு
மொட்டா?
அந்த மொட்டு நீங்க தொட்டுக்க போறீங்க,
ஏண்டி?
ஏண்டி?
கையோட புட்டு வந்துரும்.
ஏண்டி
அத பாரு அந்த மொட்டு.
ஏய் அந்த மொட்டு மலர் உன்னை எத்தனை நாளா?
ஏய் அந்த மொட்டு இப்ப எவ்வளவு பெருசு இருக்கும்?
எவ்வளவு பெருசு?
எவ்வளவு பெருசு இருக்கும்?
அந்த மொட்டு தலையில கை வச்சுக்குது. அந்த மொட்டு இப்ப இவ்வளவு தான் இருக்கும்.
ஏண்டி
ஆமா. ஏய் அந்த மொட்டு மலர் உடனே எத்தனை வருஷம் ஆகும்னு கேக்குறீங்க?
அந்த மொட்டு எத்தனை வருஷம் ஆகும்?
அந்த மொட்டு மலர் உடனே 10 வருஷம் ஆகும்.
10 வருஷம் ஆகுமா?
10 வருஷத்துக்கு அப்புறம் அதை பாரு எப்படி பூத்து கொடுக்கு பாரு. நம்மளே பெண்கள்லாம் ஆசைப்படுவாங்க. எதுக்கு அந்த மலரை பறிக்க கூத்தாப்பு சூர்க்க வேண்டும். அப்படி என்று எத்தனையோ பெண்கள் ஆசைப்படுவார்கள். பார்த்தியடி, இந்த வனத்தை பார்த்தாயா? இந்த வனத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் மான்கள் ஓடுவதும், மயில்கள் ஆடுவதும், மலர்கள் பூத்து குலுங்குவதும்
பார்க்க முடியும். உண்மைதான்.
குழுக்கு வரும்.
நான் பார்க்கும் பொழுது பார்க்கிற பார்க்கிற போல இருக்கிறது.
அப்படியா?
ஆமா,
இப்படியே பார்த்து கொண்டிருந்தா நேரம் போக தெரியாது.
நேரம் போவதே தெரியாது.
உண்மைதான்.
இங்க இருக்கிற மலர்ல இன்று மட்டும் தான் பார்க்க முடியும், நாளைக்கு பார்க்கவே முடியாதுக்கா.
பார்க்க முடியும். ஐயோ,
ஏன் பறந்துரும்.
அதெல்லாம் பொழுது வீட்டுக்குள்ள இங்க இருக்கிற மலர் அனைத்துமே பறிச்சுட்டு போயிடணும் நம்ம வீட்டுக்கு.
அப்படியா?
அனைத்தும் பறிச்சு வச்சுக்க. ஆமாடியா, இந்த அழகா மலரா பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
சீக்கிரம் சொல்லுடி.